அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரகுபதி. நான் LIC முகவர். அது இல்லாமல் காப்பலூர் சேர்ந்தவன். Kalasapakkam த்தில் விநாயகா ட்ரேடர்ஸ்ன்ற மருந்து கடை இருக்குது. நாங்கள் எங்கள் மருந்து கடை வச்சுருந்து அதுக்கு முன்னே Kalasapakkam.comனு ஒரு குரூப்பு. என்னுடைய நெருங்கிய நண்பர், அவங்க என்னுடைய குடும்ப நண்பருங்க. அவங்க ஒன்று ஆரம்பித்தாங்க. ஏதோ என்ன ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது பார்த்திங்கன்னா நம்ம Kalasapakkam த்துக்கே ஒரு முத்திரை பதிச்ச மாதிரி இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சில தொண்டு நிறுவனங்கள் மாதிரி செஞ்சுட்டு வராங்க. அவர் நண்பர் ஏற்கனவே பேசும்போது சொல்லுவார், நம்ம யார் எங்கே இருக்கிறோம், நம்ம ஊர் எங்கே இருக்குன்றதை நம்ம வெளிப்படையாக காமிக்கிறதுக்கு நிறைய வேலை பண்ணணும், நிறைய மக்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும், நிறைய மக்களை நம்ம வளர்ச்சிக்கு நம்ம ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லுவார். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவே ஒரு வியாபாரியாக இருந்தாலும் வியாபார நோக்கம் இல்லாமல் சோசியல் மாதிரி எல்லா ஊர்லேயும் எல்லா இதுவும் பண்ணுவார். அதே மாதிரி அவங்க ஃபேமிலியில் வந்த இவங்களும் பார்த்தா நல்லா பண்ணுறாங்க. அதுவும் இந்த Kalasapakkam.com ஆரம்பித்து அருணாச்சலான்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. அண்ணாமலையார் கிரிவலம்லாம் என்ன தெரியாத நேரத்துலேயே இவங்க ஒரு அதுக்கு ஒரு நேம் போர்டு மாரி போட்டு அந்த கிரிவலம் பாதை நெருக்க அங்கங்கே ஒரு மரத்தில் ஆணி அடித்து அதனுடைய .com அடித்து இதை வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் அண்ணாமலையாருக்கு வருகை தந்தா ஒரு இதுவும் சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ Kalasapakkam.com ஆரம்பித்து இது 4 வருஷம் ரொம்ப சிறப்பாக போயின்னு இருக்கு. நிறைய இங்கே ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பித்து கம்ப்யூட்டரே என்னன்னு தெரியாத குழந்தைங்களுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் காமிச்சு கம்ப்யூட்டர் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு அது ஒரு இலவசமாக சனி ஞாயிறில் அவங்களுக்கு வந்து ஒரு வகுப்பு மாதிரி நடத்தி அதுக்கு சில ஆட்கள் போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து இவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி நிறைய வேலை பண்ணுறாரு. இது ஒரு பெரிய விஷயம். இவங்க பண்ணுற மாதிரி இவங்க பின்பற்றி நாமளும் நிறைய வேலை செய்யணும். இவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.